ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை ராஜயோக பயிற்சியின் உண்மையான விளக்கமே தவக்கோலம். பக்தியின் கோலங்கள் விஸ்தாரமாக சாதன பொருட்கள் நிறைய இருந்தது சாதனை புரிவதற்காக. ஆனாலும் சாதனை புரிய முடியவில்லை. ஏன்? சரியான வழிபாதை தெரியவில்லை. தந்தை வந்து நமக்கு ஞான மார்க்கத்தில் எந்தவித சாதனங்களும் இன்றி நம்மிடம் உடனே உறையும் மனம் புத்தி மூலமாகவே இந்த ஞானத்தின் வழியை கேட்டு தவக்கோலத்தில் அமர்த்தி விடுகின்றார். ஒரே ஒரு மந்திரம்தான், மன்மனாபவ, மனதார என்னை நினைத்துவிடு. மனம் புத்தியை ஒருமுகப்படுத்தி ஏகாக்கிரதா நிலையில் இருந்து என் ஒருவனை மட்டுமே நினைத்திடு என்ற மகா மந்திரத்தின் மூலமாக நம்மை தவமூர்த்தி ஆக்குகின்றார். எவ்வளவு பெரிய அதிசயம், நினைத்து பாருங்கள். கனவில் கூட நாம் நினைத்து பார்த்ததில்லை. இப்பிறவியில் நான் செய்த பக்தியின் பலனாக என்னை நோக்கி இறைவனே வந்து எனக்கு இந்த ஞான மார்க்கத்தில் கைப்பிடித்து கூடவே வளர்த்து செல்கின்றார். படிப்பு கொடுத்து, ஆன்மீக படிப்பு கொடுத்து. இந்த படிப்பில் நாம் நல்ல முன்னேற்றம் அடைவதற்காக தினமும் ஒரு நல்ல கருத்தை வீட்டு பாடமாக நமக்கு தருகின்றார். அது என்னவென்று என்று பார்ப்போம். இதுவரை வார்த்தை மற்றும் செயல்களின் சேவையில் எனது, உனது, பெயர், புகழ், பெருமை, சுபாவம், சம்ஸ்காரங்களின் மோதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. நேரம் மற்றும் செல்வம் விரயமாகின்றன. இதுபோன்ற அனைத்து விக்னங்களும் தடைகளும் ஏகாக்கிரதா பயிற்சியின் மூலம் மன சேவை செய்வதன் மூலம் எளிதாக போய்விடும். ஆன்மீக சேவை செய்வது ஒரு சம்ஸ்காரமாகி ஆகிவிடும். நல்ல சுத்த தெய்வீக பழக்க வழக்கமாக ஆகிவிடும். சம்ஸ்காரம் என்பது பழக்க வழக்கம். முன்பு நம்மிடம் அசுர பழக்க வழக்கங்கள் இருந்தது. தேக அபிமானத்தின் காரணமாக வந்திருந்தது. அது கூட அறியாமை என்ற ஒரு இருள்தான். எப்பொழுது கோர இருளில் வருகின்றோமோ அப்பொழுது ஞானத்தின் ஒளி நம்மை நோக்கி வருகின்றது. அந்த ஒளி நம்முடைய ஆத்மாவின் மீது பட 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 நாம் சுத்த தங்கம் போலாகின்றோம். நம்முடைய வாழ்க்கை கூட சோழிக்கு சமமாக இருந்த வாழ்க்கை வைரத்திற்கு சமமாக மாற்றப்படுகிறது. தந்தையின் அதி அற்புதமான லீலை இது.
அந்த வகையிலே நாம் அவருக்கும் மதிப்பு கொடுப்பது என்பது அவர் கற்றுக் கொடுக்கின்ற பாடத்தின் மீது மிகுந்த அன்போடு அமர்ந்து நினைவு செய்வது ஒன்றே ஆகும். ஓம் சாந்தி.